அன்பு Orey naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைப்பில் இணைந்திருப்பவர் அரசியல் சுடசுடவிற்காக திரு Winston ராஜ் அவர்கள். வணக்கம் Winston.
வணக்கம்.
Winston, இன்று ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி ஒண்ணு படிச்சேன். பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, அதிசயமா இருந்தது. ஆனா இது நடக்குமான்னு தோணுது. என்ன செய்தி தெரியுமா? ஆஹ் அதாவது பிரபல தொழிலதிபர் ராஜீவ் காந்தியின் மருமகன் பிரியங்கா காந்தியின் கணவருமான ராபர்ட் வடேரா சொல்றாரு, அமேதியில் பொதுமக்கள் அவர் அங்கு போட்டியிடுவதை விரும்புறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை பதிவு செஞ்சிருக்காரு.
இது வந்து rahul gandhi தெரியுமா அவர் சொன்னது? ஏன்னா அங்கிருந்து ஓடி வந்து வயநாடுல வந்துட்டு அவங்களோட கூட்டணி, இந்தி கூட்டணிக்குள்ள இருக்கிற ஒரு கட்சியை எதிர்த்து நிக்கிறதுக்காக நிக்கிறாரு. ஸோ அவர் தான் வந்துட்டு சில பேரை பொறுத்தவரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாவும் வந்து அவங்களோட ஆப்ஷன்ல நம்பர் ஒன் ஆப்ஷன்ல கண்டிப்பா அவர் தான் இருப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் வேட்பாளரை வைத்துக்கொண்டு அமைதி தொகுதியில நிக்கலாம் அப்படின்னு அவரோட அந்த கனவு வந்து நம்ம நிச்சயமா மன தைரியத்தை வந்து பாராட்டணும். ஸோ முதல்ல வந்து இந்த congress வந்து ஒரு விஷயத்த ஏத்துக்கணும். அந்த congress வந்து இது இந்தியா இந்தியா முழுவதும் மக்கள் வந்து வெறுத்து ஒதுக்கியதற்கான மிக முக்கிய பின்னணி அந்த ஒன் ஃபேமிலி பாலிடிக்ஸ். அந்த ஊழல் அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து இருந்தாலுமே மக்கள் வந்து மக்கள் வந்து திகட்ட வச்சுட்டாங்க. இப்போ வந்துட்டு அவர் அடுத்து இவங்க தான் போவாங்க அப்படின்னு மன்மோகன் சிங் மாதிரி ஒரு தேர்ட் பர்சனை வந்து பிரைம் மினிஸ்டரா போட்டாலுமே மன்மோகன் சிங் வந்து எப்படி ஆட்சி செய்ய அலோவ் பண்ணாங்க அப்படிங்கறத வந்து ஒட்டுமொத்த உலகத்துக்குமே வெளிச்சம். ஸோ அது வந்து ஒரு புது விஷயமோ ஒரு புதிய கண்டுபிடிப்போ கிடையாது. எவ்ரி ஒன் நோஸ். ஏன்னா மன்மோகன் சிங் இது வந்து ஒரு திறமையான ஒரு எக்கனாமிஸ்ட். இப்போ இந்தியாவுக்கு வந்து ஒரு குளோபலைசேஷன் அதில் விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு திறமையான எக்கனாமிஸ்ட். அவரோட திறமையின் மீது நமக்கு வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு திறமைசாலியை தங்களுடைய வசதிக்காக எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்தினார்கள் என்பதை வந்து இந்த உலகம் அறியும். ஸோ அந்த ஃபேமிலியிலேருந்து வந்து இனி யார் வந்தாலும் சரி அவங்க வந்து மக்கள் வந்து ஏத்துக்க போறது இல்லை. அவங்க மேபி ஏதாவது ராஜ்யசபா மூலமா வந்துட்டு வேணா உள்ள வந்துட்டு போலாமே தவிர இது பண்ண கிடையாது. எனக்கு அந்த வயநாட்டிலேயே வந்து rahul gandhi அவர்கள் வந்து தோற்றாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து கம்யூனிஸ்ட் எதிர்த்து நிக்கிறாங்க. ஸோ எந்த அளவு வந்துட்டு முதல்ல வந்துட்டு இந்த இந்தி கூட்டணி, மோடி எதிர்த்து ஜெயிப்போம் அதெல்லாம் அவங்க சொல்றாங்க. எந்த அளவு வந்து அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற அந்த ஒற்றுமையை வந்து காட்டுது. அந்த கூட்டணியோட ஒரு மிகப்பெரிய நம்பர் ஒன் லீடர் அப்படின்னா rahul gandhi. அதுல வந்து we have to accept that. அந்த அவ அவருக்கு கூட அவங்க கூட்டணி கட்சி வந்து சரி ஓகே இந்த தொகுதியில் நீங்க நின்னுக்கோங்க, இந்த அட்லீஸ்ட் இந்த ஒரு தொகுதியிலையாவது நாங்க வந்து congress ஐ எதிர்த்து கம்யூனிஸ்ட் நிக்காது அப்படின்னு சொல்ற ஒற்றுமை இருக்குது அவங்க கிட்ட. மற்ற தொகுதியை விடுங்க, அந்த ஒரு தொகுதியிலையாவது இருக்குதா? ஸோ அப்படிப்பட்ட கொஞ்சம் கூட வந்து ஒரு யூனிட்டி இல்லாத ஒரு இடத்துல இருந்து வந்துட்டு சம்பந்தமே இல்லாத இன்னொருத்தர், அவரை பத்தி வந்து நமக்கு சொல்லிக்கவே வேணாம். அவர் அவர் பத்தி எவ்வளவு கேஸ் இருக்கு நமக்கு வந்து லாஸ்ட் ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸா போபால் சம்பந்தத்துல இருந்து வந்து அவர் வந்து ஒரு தேடப்படும் ஒரு மனிதராக தான் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஓகே, யாருக்கு தான் அந்த ஆசை இல்லை. மேபி நம்ம தமிழ்நாட்டுல வந்து சபரீசன் அவர்கள் வந்து அடுத்த எலெக்ஷன்ல நின்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அது மாதிரி தானே அவங்க குடும்பத்தோட மருமகன். அதனால வந்து அவர் ஆசைப்படலாம், ஆசைப்படுவதற்கு எந்த ஒரு நம்ம யாரும் வந்து எதிர்ப்பு சொல்ல போறது இல்லை. ஆனால் மக்கள் வந்து அதற்கு வந்து ராகுல் காந்திக்கே அந்த இடத்துல வந்துட்டு தக்க பதிலடி கொடுத்து விட்டார்கள். ஸோ அதை தாண்டி வேற யார் வந்தாலும் சரி அதே ரிசல்ட் தான் அவங்களுக்கு வரப்போகுது. ஸோ அதை அதை அவர்களுக்கும் தெரியும். அதனாலதான் சும்மா வந்துட்டு பிரஸ் மீட்டோட இன்டர்வியூட முடிச்சுப்பாங்க. அதை தாண்டி வேற எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆஹ் கரெக்டு தான் Winston நீங்க சொன்னது. ஆனா அந்த தொகுதி வந்து எப்பேற்பட்ட தொகுதின்னா அந்த நேரு குடும்பத்திற்கான பாரம்பரிய தொகுதியாக தான் பார்க்கப்பட்டது. ஆஹ் சோ the great கிராண்ட்சன்னு சொல்றோம், கிராண்ட்சன்னு சொல்றோம், சன் ஆஃப்னு சொல்றோம். அவங்க எல்லாருமே அந்த அமேதி தொகுதியில நின்று இருக்காங்க. அதுதான் அதுல ரொம்ப குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஆஹ் சோ அப்படியே கொஞ்சம் தமிழ்நாட்டு அரசியல் பக்கம் வந்தோம் என்றால் இங்க வந்து ஒரு
ஒரே ஒரு ஒரே ஒரு இன்டர்ஃபியர் பண்ணிக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த ஒரு நேரு குடும்பத்திற்கான தொகுதி, அந்த தொகுதியில அந்த தொகுதியோட வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்துட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்ப நீங்க வந்து ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு மெயின் ஃபேமிலி, இந்தியாவோட வந்து இந்தியாவை எழுபத்தைந்து வருட சுதந்திர இந்தியாவில் மோர் தென் பிப்டி இயர்ஸ், ஒரு அரை நூற்றாண்டிற்கு மேல் ஆட்சி செய்த ஒரு கட்சியின் ஒரு முதல் மேஜர் தொகுதியா வச்சிருக்க அந்த அமேதியோட ஜிடிபி என்ன, அந்த தொகுதி, அந்த வளர்ச்சி என்ன, அந்த மக்கள் என்ன, அவங்களோட கிராஸ் இன்கம் என்ன, அதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா நம்ம நம்ம ஊர்லயும் பாக்குறோம். நான் வந்து பாத்துக்கோங்க, நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களோட சொந்த ஊர் திருவாரூர்னு சொல்லுவாங்க. அந்த திருவாரூர் பஸ் ஸ்டாண்ட போய் பாருங்க நீங்க. ஸோ ஸோ முதல்ல அவங்க தொகுதின்னு சொல்லிட்டு வந்து அந்த தொகுதியிலேயே கான்ஸ்டன்ட், அந்த தொகுதியே வளர்ச்சி அடையாத தொகுதியா இருக்கும்போது அவங்க மற்ற தொகுதியெல்லாம் அவங்க எப்படி கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறது வந்து மக்களாலேயே மக்கள் ஈஸியா யோசிக்க முடியும். So just I want to mention this. Sorry for interfering.
No no issues. So இந்த இடத்துல மற்றொரு விதமாக அப்படியே தமிழ்நாடு பக்கம் வந்தோம் வந்தோமே என்றால் மீனவ கிராமத்துல க ஒரு அதாவது சீர்காழியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர் வராரு. அவரை வந்து உள்ள வரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க கிராம மக்கள். ஏன் நீங்க தொகுதிக்கு வந்தீங்க, மூணு வருஷமா நீங்க என்ன செஞ்சீங்க எங்க தொகுதிக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை அதுவும் மீனவ கிராம மக்கள் முன்வைக்கிறாங்க. இதாவது பரவாயில்ல, நிறைய இடத்துல தமிழ்நாட்டுல இந்த தேர்தல் நேரத்துல ஒரு பக்கம் ஆஹ் அதிமுக கூட்டணி, ஒரு பக்கம் என்டிஏ, ஒரு பக்கம் dmk, எல்லாருமே தங்களுடைய பிரச்சாரங்களை முன்வைக்கும் இந்த நிலையில் ஆஹ் பாஜக வேட்பாளர்களுக்கு வரவேற்பு கொடுப்பதை நாம் ஊடகங்களில் காண முடிகிறது. அதே சமயம் காங்கிரசின் ப சிதம்பரம் போன்ற மூத்த தலைவர்களுக்கு ஏன் நீங்க டாஸ்மாக மூடல, எங்களுடைய பசங்களுக்கு வந்து பொண்ணு கிடைக்கல, எங்களுடைய பெண்களின் வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்றதுனால அவர் வந்து வண்டியை ரிவர்ஸ் கியர்ல போட்டுட்டு போறதை பார்க்க முடியுது. திண்டுக்கல்லில் ஐ பெரியசாமி அவர் வந்து கூட்டணி கட்சிகளுக்காக பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது ஊருக்குள்ளேயே மக்கள் வராதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, ஆன்டி இன்குபன்சி.
அப்படியே கொஞ்சம் வந்து வேற பக்கம் போனோமே என்றால் தங் தமிழிசை தங்கபாண்டியனிடம் ஏன் நீங்க வந்து புயல் சமயத்துல எங்களுக்கு எந்த நிவாரணத்தை கொடுத்தீங்க அப்படின்னு கேள்வி முன்வைக்கிறாங்க. dhayanidhimaran மத்திய சென்னையில அவர்கிட்ட முன்வைக்கிறாங்க. சோ இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம தேர்தல்ல ஊடகங்கள்ல பார்க்க முடிகிறது. இத இதுல வந்து மக்களுக்கு தெரிய வர கருத்து என்ன?
இதை இதை வந்து நம்ம வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்டா தான் பார்க்கணும். மக்கள் வந்து பார்த்துக்கோங்க, நார்மலா ஒரு மாயையை நம்பி வந்து ஒரு அஜெண்டாவை செட் பண்ணி அந்த அஜெண்டா பேஸ்டு பாலிடிக்ஸ் ட்ரிவனா போகாம மக்கள் வந்து சிந்தித்து எது சரி எது தவறு, எது உண்மையாக அவங்களுக்கு நல்லது பயக்கும், எதை யாரெல்லாம் அவர்களை நம்ப வைத்து அவர்கள் கழுத்தை அறுத்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத வந்து புரிஞ்சுட்டாங்கன்னு தான் பார்க்க முடியும். நீங்க சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லா நேமும் நீங்களே மென்ஷன் பண்ணிட்டீங்க. ஸோ ரைட் ஃப்ரம் சென்னை ஒவ்வொரு தொகுதியிலுமே அது முக்கியமாக மற்ற கட்சி வேட்பாளர்களை விட அதிகமாக திமுக வேட்பாளர்கள் வந்து மக்களால் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுகின்றனர். ஈவன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கூட ஓப்பனா கேட்கறாங்க, நீங்க வந்து டாஸ்மாக மூட மூட வேண்டியதானே கேட்கறதுக்கு அவர் வந்து ரொம்ப ஆணவமா பதில் சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க சொன்னோம், நீங்க ஓட்டு போட்டீங்களா அப்படின்னா அது அந்த அந்த பேச்சில் இருக்கிற அந்த ஆணவம் வந்து நிச்சயமாக வந்து அதுக்கும் வந்து மக்கள் வந்து பதில் சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு தொகுதியிலும் சரி, dhayanidhimaran அவர்கள்லாம் வந்து பாத்துக்கோங்க, அவர்லாம் அந்த ஒரு ப்ரெஷரை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாரானே தெரியாது. அவரால் வந்து ப்ரெஷரை ஃபேஸ் பண்ண முடியாம அவரோட ஆன்சர் வந்து அதை ஈஸியா தெரியுது. thamilachithangapandiyan நீங்க கரெக்டா சொன்னீங்க, அவங்களும் வந்து ரிவர்ஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ மக்கள் வந்து அந்த ஒரு ஆன்டி இன்க்யூபன்சி ஜஸ்ட் வந்து ஒரு two and half years three years தான் அவங்க த்ரீ இயர்ஸ் தான் முடிக்க போறாங்க இந்த மே ஜூனோட. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மூன்று வருடத்தில் வந்து எந்த அளவு வந்து மக்களும் திமுகவை வெறுத்து விட்டார்கள் அப்படிங்கிறதான் இதை காட்டுது. நான் இது வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து இது வந்து திமுக வந்து இது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆஹ் இந்த ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு ஒரு முறை கூட தொடர்ந்து இரண்டாவது முறை வந்து ஆட்சி செய்ய ஆட்சி கட்டில் அமராத ஒரு கட்சி தான் வந்து திமுக. ஏன்னா இதே ஆண்ட கட்சி வந்து பாத்தீங்கன்னா congress, திமுக, அதிமுக சொல்லலாம், ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் சொல்லலாம். அதுல அதிமுகவும் தொடர்ந்து இரண்டு முறை வந்து நேரத்துல வந்திருக்காங்க, ஜெயலலிதா ஒரு முறை வந்திருக்காங்க, எம்ஜிஆர் ஒரு முறை வந்திருக்காங்க, congress இருந்திருக்காங்க. ஆனா திமுக வந்து தோ நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல இருந்து அவங்க வந்து அந்த ஆட்சியில வந்து அவங்க வந்துட்டு வந்தாலுமே ஒரு முறை கூட இதற்கு இது அவங்களால பண்ண முடியலன்னா சோ அந்த கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்றாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே, ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி வந்துட்டு என்ன வேணாலும் சொல்லி வருது, ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னதை எதையும் செய்யாமல் மக்களின் வெறுப்பை எப்படி உச்சகட்டமாக சம்பாதிப்பது என்ப என்ற அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சு புரிந்து நடந்து கொண்டு ஸோ அந்த கன்சிஸ்டன்டா வந்து மக்கள் வந்து அவங்களை வெறுத்துட்டு இருக்கிறதுக்கான இது பண்றாங்க. என்னைக்குமே வந்து dmk வந்து மக்களுக்கான என்னைக்குமே ஒரு ஆப்ஷனா இருந்தது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கு வந்து எம்ஜிஆர் ஒரு ஃபேஸ் தேவைப்பட்டுச்சு. ஒன்ஸ் எம்ஜிஆர் ஆப்போசிட்ல போனதுக்கு அப்புறமேட்டு அவங்களால எம்ஜிஆர் இறப்பு வரை அவருக்கு அவங்களால அந்த ஆட்சி செய்ய வரவே முடியல. அதுக்கப்புறமேட்டு எம்ஜிஆர் இறந்த பிறகு தமிழகத்துல வந்து ஒரு நிலையற்ற தன்மை, சரி வேற வழி இல்லையே அப்படிங்கிறதுக்காக மக்கள் ஓட்டு போட்டாங்க, அதாயிடுச்சு. திரும்பி நைன்டி சிக்ஸ்ல வந்து ரஜினிகாந்த் என்கிற ஒரு ஒரு ஆளுமையின் முகம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை வந்தாங்க. திரும்பி ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து அவங்க ஜெயிச்சாங்கன்னு சொன்னாங்கன்னா மைனாரிட்டி. ஸோ வந்து அவங்க இது பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று என்னாச்சு, பதினாறு என்னாச்சுன்னு நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அகெயின் எடப்பாடி எடப்பாடி அவங்க அதிமுக மேல வந்து மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை. ஸோ ஒரு ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து திமுக வந்து திரும்பவும் ஆட்சிக்கு வந்திருக்காது. ஸோ வந்து மக்களோட ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா இதுவரை திமுக வந்து எந்த காலத்திலும் இருந்ததே கிடையாது. வேற வழி இல்லையே மத்தவங்க வந்து அதான் வந்து வேற தீயவர்களில் குறை குறைந்த தீயவர்களாக சம்டைம் வந்து அவங்க படுவாங்க. ஏன்னா எப்ப வந்து மத்த கட்சி ஆட்சியில் இருக்கும் போதோ அப்ப வந்து இவங்க எதிர்கட்சியா வந்து நிறைய பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. நம்ம பார்த்தோம் கொரோனா டைம்ல டாஸ்மாகை மூட வேண்டும்னு போர்டு பிடிச்சதா இருக்கட்டும், எலக்ட்ரிக் பில்லுக்கு போர்டு பிடிச்சதா இருக்கட்டும், இது மாதிரிலாம் வந்துட்டு சரி மக்களுக்கு ஓகே நம்ம பாலிடிக்ஸை நம்ம மனசு ஆமா
சொத்து வரியை ஏன் உயர்த்துறீங்க, மக்கள் தலையில வரிமா வரி, அதாவது மக்கள் தலையில வந்து பாரத்தை ஏத்துறீங்கன்னு பேசுவதாக இருக்கட்டும்.
ஆஹ் ஆமா பேசியதாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயமும் சரி ஆஹ் இது மாதிரி வந்துட்டு மக்களுடைய அந்த ஆதங்கத்தை பேசி பேசி சரி இவ நம்ம இவங்க வந்தா சரி பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு வந்து அது ஒவ்வொரு ஜென்ரேஷன் பாத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு வரை இருந்தது வந்து அந்த டைம்ல வந்து நிறைய அதுக்கப்புறம் இந்த பத்து வருஷம் வந்து நிறைய ஓட்டர்ஸ்க்கு வந்து அந்த ஆட்சியை மறந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த அந்த ஒரு ஜென்ரேஷன் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்க வந்து உள்ள வருவாங்க தவிர, அதான் இப்ப நமக்கு தெரிஞ்சிச்சு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா மக்களோட வெறுப்பு எப்படி இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து என்ன என்ன வேணாலும் நடக்கலாம். சரி, எலெக்ஷன் ரிசல்ட் வந்து எதிரவே இருக்கலாம். ஏன்னா கூட்டணி, ஓட் ஸ்பிளிட்டிங், ஸோ சில விஷயங்கள் வந்து அதெல்லாம் வந்து திமுகவுக்கு சாதகமாக கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி மக்களுடைய ம- மனம் எப்படி இருக்கிறது என்பது வந்து ஒவ்வொரு அவங்க திமுக கேண்டிடேட் வந்து மக்கள் எப்படி நடத்துறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஈஸியா தெரியுது. So twenty twenty six results வந்து நமக்கு வந்து வெல் இன் அட்வான்ஸா தெரிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் வந்து இப்பயாவது பரவாயில்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து அவங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் சட்டமன்ற தேர்தல்லாம் போகும்போது அவங்க ஒவ்வொரு தொகுதிக்கும் கால் வைக்க முடியுமானே தெரியல. பெட்டர் அண்ணா அறிவாலயத்திலே உட்காந்துட்டு தேர்தல் அறிக்கை நாங்க வந்தோம்னா வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு அனைத்து மகளிர்களுக்கும் வந்து ஒரு கோடி ரூபா கொடுத்துருவோம் அப்படின்னு ஏதாவது வந்து ஒரு தேர்தல் அறிக்கை ஏதாவது கொடுத்து வேணா அவங்க ட்ரை பண்ணலாம். மற்றபடி வந்து மக்களுடைய ஒட்டுமொத்த வெறுப்பையும் சம்பாதித்து கொண்டிருக்கிறது ஆளுங்கட்சியான திமுக.
ஆஹ் அப்புறம் வந்து கடந்த இரண்டு நாட்களாக பாக்குறோம், என்டிஏ கூட்டணியிலாக இருக்கட்டும், இல்லைன்னா அது வந்து திமுக கூட்டணியாக இருக்கட்டும், கூட்டணி சார்ந்த மற்ற தலைவர்கள் வந்து ஒவ்வொருக்கொருவர் பிரச்சாரம் செய்வதை பார்க்க முடியுது. தினகரன் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் இருக்கும் தினகரன் அவர் வந்து தன்னுடைய தேனி தொகுதியை விட்டு மற்ற ஊர்களுக்கு, விருதுநகர், திருச்சி போன்ற இடங்களுக்கு வந்து கேண்டிடேட்ஸ்க்காக பிரச்சாரம் செய்யறாரு. அதே மாதிரி பாமகவினுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள், ஆஹ் நிறுவனர் ஆஹ் ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நாளில் திருவண்ணாமலையில் என்டிஏ கூட்டணியின் வேட்பாளரான பாஜகவின் வேட்பா வேட்பாளரான திரு அஸ்வத்தாமன் அவர்களுக்காக போய் களத்துல நிக்கிறாரு. ஆஹ் கூட்டணி Kamal haasan தொடர்ந்து திருமாவுக்காக கூட்டணி நிற்பதை பார்க்க முடிந்தது, துரை வைகோவுக்காக திருச்சியில் வந்ததை பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான ஒரு சூறாவளி சுற்றுப்பயணங்கள் இந்த மாதிரியான கூட்டணி தலைவர்கள் செய்யும் போது ஆஹ் எந்த மாதிரியான ஒரு இம்பாக்டா லாஸ்ட் டைம் அந்த போலரைசேஷனை கொடுக்கும் தேர்தல்ல?
கூட்டணி தலைவர்கள் பத்தி பேசிட்டு இருக்கும்போது நீங்க நடுவில் kamal haasan ஒரு பேரை சொல்லிட்டீங்க. ஸோ அவர் வந்து கூட்டணி தலைவர் கிடையாது, திமுகவோட கெஸ்ட் ஸ்பீக்கர் அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம்.
ம் ம்
ஏன்னா ஓகே, ஒரு சின்ன திரை நட்சத்திரம் வந்து கெஸ்ட் ஸ்பீக்கரா இருக்காரு. ஸோ மற்றபடி வந்து நீங்க மற்ற தலைவர்கள்லாம் வந்துட்டு நிச்சயமா அவங்களுக்கான அந்த, ஏன்னா நிறைய இடத்துல என்ன சொல்லுவாங்க, ஓட் டிரான்ஸ்பர் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரியான தலைவர்கள் இறங்கி அவர்களுடைய தொண்டர்களிடம் வந்து ஒரு டைரக்ட் கனெக்டிவிட்டி இருக்கும்போது இந்த ஓட் டிரான்ஸ்பருக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய நடக்கும். அது எந்த வே எதை என்டிஏவா இருக்கலாம், இந்தி கூட்டணியா இருக்கலாம், அதிமுக கூட்டணியா இருக்கலாம், எந்த கூட்டணியாக இருந்தாலும் அதிமுக கூட்டணியிலுமே பிரேமலதா அவர்களுடைய பிரச்சாரம் வந்து நிறைய இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து ஆஹ் இது பண்ணியிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்கு.
ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு.
ஸோ இது மாதிரிலாம் வந்துட்டு ஏன்னா வந்துட்டு ஒரு அண்டர் ஒரு பேஸ்மெண்ட்ல வந்து ஒரு அந்த தொண்டர்கள் இருக்கும்போது வந்துட்டு அவங்களுக்குள்ள வந்து அந்த கட்சி வேறுபாடுகள் வேறுபாடுகள் நிறைய இருக்கு. ஏன்னா தலைவர்கள் லெவல்ல இருக்கும்போது வந்து பாத்துக்கோங்க, எவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்களால் வந்து ஈஸியா அந்த வேறு இந்த மறந்து ஈஸியா கை குலுக்கி ஒண்ணு சேர்ந்துருவாங்க எலெக்ஷன் டைம் வரும்போது. ஆனா தொண்டர்கள் வந்து பாத்துக்கோங்கன்னா அந்த போஸ்ட் ஓட்டுறதா இருக்கட்டும், கொடி கம்பம் வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு அடிமட்டத்துல வந்து அவங்க நிறைய வந்து சண்டை போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு லெவலுக்கு மீறின ஒரு பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட தொண்டர்கள் வந்து திடீர்னு வந்து இவங்க தான் கூட்டணி, நம்ம ஒண்ணு சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கிட்ட அந்த பாண்டிங் வராது. ஆனா அந்த பாண்டிங் வந்து
ஒரே ஒரு நிமிஷம் Winston, Winston குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். நீங்க வந்து தொண்டர்களுக்கு வந்து ஒரு பாண்டிங் வராது நீங்க. ஆனா இங்க ஒரு கூட்டணியில், என்டிஏ கூட்டணியில் இரண்டாவது மிகப்பெரிய கட்சியா இருந்த அந்த அதிமுக வந்து கூட்டணியை விட்டு வெளியேற பிறகு இபிஎஸ் வந்து பிரச்சாரத்துல ஒன்று சொல்லி இருக்காரு என்று. நீங்க தொண்டர்களுக்கு பாண்டிங் வராதுன்னு, நீங்க தலைவர்களுக்கே பாண்டிங் இல்லைங்கிறது அந்த பேச்சில் இருந்து தெரிந்தது. ஆஹ் பாஜக என்ன செய்தது பத்து ஆண்டுகளில் அப்படிங்கிற கேள்வியா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய இபிஎஸ் அவர்கள் கேட்டிருக்காரு.
இது வந்து நம்ம வந்து எடப்பாடி அவர்களை வந்துட்டு ஆஹ் அவர் ஒரு எவ்வளவு ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பவாதி அப்படிங்கிறத வந்து வரலாறு வந்து கடந்த நான்கு ஐந்து வருட வரலாறு வந்து ஆஹ் ஈஸியா வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. அவருக்கு வந்து அவர் அவரே கனவு கூட காணாத ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்தவர்களுக்கு அவர் எவ்வளவு துரோகம் செய்திருக்கிறார் என்பதையும் நமக்கு தெரிந்திருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து அவருடைய ஆட்சி உண்மையாலுமே அவர் மனசாட்சிக்கு தெரியும், அந்த ஆட்சி வந்து பாஜக இல்லாவிட்டால் அந்த ஆட்சி வந்து நடந்திருக்கும் அப்படின்னு தெரியும். சி வி சண்முகம் சொல்றாரு, ஆஹ் நான்கு நான்கு எம்எல்ஏக்கள் வந்து நாங்க போட்ட பிச்சை அப்படிங்கிறாரு. அந்த நான்கோட ஆட்சியே பாஜக போட்ட பிச்சை அப்படிங்கிறத வந்து அவர் வந்து மறந்துட்டு பேசுறாருன்னு சொல்ல முடியும். இப்ப எடப்பாடி அவர்களும் அப்படித்தான். ஸோ வந்துட்டு இல்ல அவ்வளவு வந்து உண்மையாலுமே அவருங்க பாஜக ஆட்சி பிடிக்கல, மக்கள் மக்களுக்கான அரசாங்கம் நடத்துறேன், நான் மக்களுக்காக போராடதான் ஆட்சி வந்து அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? அப்பயே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலயே உங்க கூட்டணி வேணாம், ரெண்டாயிரத்தி நாங்க தனியா பாத்துக்கிறோம், நாங்க ஆட்சி கலைஞ்சா நாங்க என்ன, நாங்க வந்து மக்களுக்கு நாங்க நாங்க ஒன்னும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி நாங்க வரணும்னு வர கிடையாது, மக்களுக்கு சேவை செய்ய தான் வந்திருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணலாம். அரசியல் ரீதியாக எதிர்கருத்து இருந்தாலும் ஓகே, தைரியமான ஒரு முடிவு எடுத்திருக்காரு, ஓகே, அவ அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்குன்னு பண்ணலாம். கடைசி ரெண்டாயிரத்தி இல்ல அவர் வந்து எவ்வளவு வந்து கரெக்டா லை இது பண்ணார் அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை ஓபிஎஸ் அவர்களுடைய சப்போர்ட் வரை ஓபிஎஸ் அவர்கள் வச்சுக்கிட்டார். அப்ப என்ன சொன்னாரு, கட்சி உங்களுக்கு ஆட்சி எங்களுக்கு அப்படின்னாரு. சோ ஆட்சி போயிடுச்சு, இனி நமக்கு ஆட்சி வச்சு எதுவும் பண்ண முடியாது, இனி நம்ம கட்சி வேணும் அப்படின்னோட அந்த கட்சிக்கு இவர் தான் அந்த வாக்குறுதி கொடுத்தாரு. ஆட்சி ஆட்சி எடப்பாடிக்கு கட்சி ஓபிஎஸ்க்குன்னு வாக்குறுதி கொடுத்து ஒரு பொதுக்குழு எல்லாம் ஃப்ரேம் பண்ணி தான் வந்தாங்க. அந்த ஆட்சி போன பிறகு கட்சியை கைப்பற்ற நினைக்கிறார். சோ இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து எப்படி வந்து ஒரு அரசியல்ல வந்துட்டு மக்கள் ஏத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாருன்னு தெரியல. எந்த இடத்துலயுமே ஒரு கன்சிஸ்டன்சி இல்ல. ஒரு அவர் என்ன ஒரு கொள்கை எடுத்திருக்காரோ அந்த கொள்கை சரியோ தவறோ, ஒரு அரசியல்வாதி என்பவர் அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா அந்த ஸ்டாண்ட்ல கொஞ்சமாவது நிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு பத்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மாறுறாரு அப்படிங்கிறது வேற. டைமுக்கு டைம் அவருக்கு அவருக்கு எப்ப தேவையில்லையோ உடனே அந்த ஸ்டாண்ட் அடுத்த ஸ்டாண்டை மாற்றுறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியிடம் வந்து நம்ம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? ஸோ நிச்சயமாக வந்து மேபி அவருக்கு வந்து இன்னொன்னு இந்த மீடியா சைட்ல இருந்து அந்த பொலிட்டிக்கல் சோகால்டு இந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க சைட்ல இருந்தா ஒரு ப்ரெஷர், நீங்க ஏடிஎம்கே bjp விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க, bjp விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் கடைசியில என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம bjp தான் விமர்சிக்கணுமே அப்படின்ட்டு வந்து அவர் உதிர்த்த சொற்களாக தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஐந்து வருடமாக எடப்பாடி அவர்களுடைய அந்த ஸ்டாண்டை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க மக்கள் வந்து இன்னைக்கு ஈஸியா புரிஞ்சு கடந்து போயிடுவாங்க. ஸோ இவருக்கு வந்து ஓகே, நாளைக்கு தேவைப்பட்டு நாளைக்கு ஒரு வேளை வந்துட்டு அவருக்கு இன்னொரு ஸ்டாண்ட் வந்துச்சுன்னா இன்னைக்கு அவர் சுத்தி இருக்காங்க பாத்தீங்களா, ஆஹ் ஜெயக்குமார், விஜயபாஸ்கர், வேலுமணி எல்லாரையும் அவங்களையும் வந்து கழட்டி விட்டுட்டா ஓகே நமக்கு இன்னொரு ஸ்டாண்ட் போக மாட்டாருன்னு என்ன ஆச்சரியம் இருக்கு. ஸோ எந்த காலத்திலும் ஒரு நம்பிக்கைக்கு கொஞ்சம் கூட நம்ப முடியாத ஒரு மனிதராக தான் எடப்பாடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்.
ஆஹ் Winston, நீங்க தொண்டர்கள் பத்தி பேசியிருந்தீங்க, கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் வந்து பிரச்சாரம் செய்வதற்காக.
இல்ல ஆமா கண்டிப்பாக. ஏன்னா வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஒரு பாண்டிங் வந்து பாத்துக்கோங்க, அந்த தொண்டர்களுக்கு இடையே வந்து அடிமட்ட நிலவுல வந்து ஒரு நிறைய சண்டை போட்டிருப்பாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க பாத்துக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப சிஎஸ்கேக்கும் மும்பைக்கும் ஃபைட்னா தோனியும் ரோஹித் சர்மாவும் சண்டை போட்டுக்க மாட்டாங்க. தோனியும் ரோஹித் சர்மாவும் they know தேர் அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க, எல்லாம் போவாங்க. ஆனா ஒரு சிஎஸ்கே ஃபேனும் ஒரு மும்பை ஃபேனும் வந்து பாத்துக்கோங்கன்னா அவங்களோட ஃபைட் வந்து ஒரு ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் இருக்கும். எனக்குலாம் தெரியும், ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா நாங்க காலேஜ்ல படிக்கிற காலத்துல இருந்து ஒரு மும்பை சிஎஸ்கேனா வந்துட்டு அந்த ஒரு இந்தியா பாகிஸ்தானுக்கு ஈக்குவலா அந்த ஒரு இது இருக்கும். அது மாதிரிதான். ஸோ அந்த அளவு வந்துட்டு அந்த அங்க அங்க ரசிகர்கள், இங்க தொண்டர்கள், அவ்வளவுதான். ஸோ தொண்டர்கள் வந்து அவ்வளவு சண்டை போட்டு அந்த கட்சியோட கருத்துக்களை பேசி கொந்தளித்து ஒரு சண்டை போட்டவர்கள் வந்து திடீர்னு கூட்டணிக்கு வந்த உடனே அந்த பாண்டிங் வந்து அந்த மேஜிக் வந்து அவ்வளவு ஈஸியா ஏற்பட்டுறாது. அதை வந்து ஏற்படுத்துவதற்கு இது மாதிரியான தலைவர்கள் வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று ஆஹ் பேசுவதன் மூலம் அவங்களோட அந்த ஒரு அந்த தொண்டர்களுக்கு வந்து ஓகே நம்ம இந்த டைம் நம்ம நம்மளோட லீடர் வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு பாண்டிங் கிரியேட் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இது எந்த கூட்டணியா இருந்தாலுமே இதை வந்து ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். kamal haasan ஐ தவிர மற்ற எல்லா மற்ற அனைத்து தலைவர்கள் செய்யறது வந்து நான் வந்து நிச்சயமா ஒரு ஆரோக்கியமான விஷயமா தான் பாக்குறேன்.
ரொம்ப நன்றி Winston. இன்றைய அரசியல் சுடசுடவில் நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. தொடர்ந்து நாளைய அரசியல் சுடசுடவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.